நோ நோ, இங்கே தான் வரணும். பிடுங்க முடியுதா இல்லையா?
அது ஈஸியாக தான் இருக்குது.
நட்டாம நிற்கிறத மட்டும் பிடுங்க, படுத்துருக்கெல்லாம் பிடுங்க வேண்டாம். அதெல்லாம் காஞ்சி போயிடும் வெயில் வந்துச்சுன்னா.
மேயுது இது.
மேயறதை விட்டுரு, மாடு திங்கிற புல்லை விட்டுரு.
திங்கிட்டு பிடிங்க.
ஆகாத செடியை தான் பிடுங்க. இந்த பக்கம் நான் இங்கே இருக்கிறதா பிடுங்க சொன்னேன், நீ தான் போய் மாடு திங்கிறத பிடுங்குற. இந்த பக்கம் அதெல்லாம் மாடு திங்காத செடியெல்லாம் பிடுங்கு.
இங்கிட்டு வா.
இங்கிட்ட மேலே வாங்கிட்டு வா நீ.
எறும்பு.
ஏற்கனவே ஒரு தடவை எறும்பு கடிச்சிருச்சு.
இந்தா இதெல்லாம் திங்கிறியா?
திங்காது. நீ குப்பை போடாத எல்லா பக்கமும், ஒரு இடத்துல வை. என்ன வேணும்?
என்ன அது?
உளறாத, அதுக்கு தள்ளி நில்லு.
என்னமோ சொல்லுது. என்ன காய் ஊரில் வர மாட்டேங்குது.
மரத்துக்கடியில் ஊர்லையா?
இந்த பைப்பு கடிக்குது.
சண்டை, ஆட்டு சண்டை.
இங்கிட்டு விட்டுற போகிறாங்க சண்டையை போட்டு.
வராது வராது. நீ பிடுங்குறன்னு வேகமாக மேயுது.
இந்தா மேய்தியா?
செடியை பிடுங்குறன்னு வேகமாக மேயுது.
தின்னு தின்னு. இந்த போதுமா?
ஆ மேலே அந்த செடி அப்படியே பிடுங்க. போதுமானா வீடியோ பத்தாது, டைம் ஆகணும்.
ம், அந்த செடி வராது போல, பெரிய செடி.
அதை விடு, மேலே இருக்கு பாரு பூண்டு செடியா, அதை பிடுங்க.
இந்தா இதெல்லாம் தின்னு.
எங்கேயாவது நீ கண்ட பக்கம் போடாத.
நான் எவ்வளோ ஏரியா சுத்தம் பண்ணிக்கிறேன். துணூண்டு ஏரியா செடி 4 செடி பிடுங்க முடியல உன்னால்.
இதெல்லாம் புல்லு.
நான் அதே மாதிரி தான் இந்த குட்டையன் எவ்வளோ பெரிய குட்டையன் பிடுங்கி வச்சுருக்கிறேன். அந்த ஏரியா ஃபுல்லாக நான் தான் பிடுங்கினேன். ம், நீ துணூண்டு குட்டி செடி பிடுங்க சொன்னால் காமெடி பண்ணிட்டுருக்கிற.
ஈஸியாக தான் இருக்குது இதெல்லாம்.
ம், ஊர்ன ஏரியாவில் பிடுங்கினா நல்லா தான் இருக்கும். ரெண்டு கையிலையும் பிடிச்சி பிடுங்க. நேற்று தம்பி விழுந்தாலும் அது மாதிரி ஒரு செடி பிடுங்கிட்டு விழுகிறியா? ஆ, கண்டென்ட்டுக்கு ஏன்
ம், குட்டி பையா.
இந்த குட்டியால் விடலாமா? நீ போய் நேற்று மாதிரி விழுகிறியா? இங்கே பாரு, நேற்று நீயும் அண்ணனும் செடி பிடுங்கி விழுந்தீங்களா, அது மாதிரி இன்றைக்கி பண்ணுறியா? பண்ணுதான் அப்படி.
புடுந்தா இந்த செடி புடுங்க பார்க்கலாம்.
பிடுங்க, ஒரு செடி பிடுங்க பார்க்கலாம். வரல வரல வரல.
ம், புடுங்கு.
பிடுங்கிடுவீங்களா?
புடுங்க முடியலையா? புடுங்கி எந்திரிச்சிருப்ப. ம், ரெண்டு பேர் புடுங்கினா வந்துடும். ம், வா, இதெல்லாம் மேய்க்கு வா, பில்லு பூரா வா.
சரி, ஓகே, பாய்.
பாய்.
கரெக்டாக சொல்லு, பத்தலை.
பாய். இந்தா.
இன்னொரு தடவை, இன்னொரு தடவை. ம்.
இந்தா.